நம்ம Buy sell property நம்ம Monday market to அழகிய மண்டபம் ரோடு, main road. இது நம்ம மயிலோடு. இதுட்டு விக்டோரியா ஸ்கூலுக்கு பேர் என்ன? விக்டோரியாவா?
அது மூணு அன்னை தெரசா விக்டோரியா.
விக்டோரியா ஸ்கூலுன்னு பக்கத்தில் இருக்குது. அன்னை தெரசா ஸ்கூலு பக்கத்தில் இருக்குது. அதில் ஒரு சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. இது மெயின் ரோடு பார்த்துடுங்க. பெரிய ரோடு இன்னும் இருக்குது. இந்த இடம்தான். ஃப்ரண்ட் வந்து 16 அடி உண்டாங்க. மொத்தம் 11 சென்ட்டு. 16 அடி 11 சென்ட்டு பார்த்துக்கிடுங்க.
அங்கே போவோம், கொஞ்சம் போனோம்னா அப்படி தென்னையெல்லாம் கட்டி கொடுக்கணும்.
தென்னை 1 2 3 4 5 தென்னை நிற்கும்.
அஞ்சில் கூட
5 தென்னை நிற்கும். சூப்பர் இடம். 11 சென்ட்டு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க.
5 6
8 லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு 8 லட்சம். சென்ட்டுக்கு 8 லட்சம். பின்னாடி உள்ள வீதி எவ்வளவு?
39 கிட்ட.
பின்னாடி உள்ள வீதி 39. ஃப்ரண்ட்டு கொஞ்சம் சுருங்கி அப்படியே பேக்கில் கொஞ்சம் விரிஞ்சிருக்கு.
இது என்ன ரெண்டு
மொத்தம் 11 சென்ட்டு தானா?
ஆமாம்.
11 சென்ட்டு இடம், நல்ல இடம், பார்த்துக்கிடுங்க.
அப்புறம் தான் ஸ்கூல் இருக்குது பேக்கில் ஸ்கூல் அதையும் இருக்குது.
அது ஒரு ஸ்கூலு. ஆனால் பின்னாடி இருக்க அந்த பெரிய பில்டிங், இந்த மஞ்சள் பெயிண்ட்டு போட்டிருக்கிறது ஒரு ஸ்கூலு. என்ன ஸ்கூலு? விக்டோரியாவா?
ஆமாம்.
விக்டோரியா ஸ்கூலு தான் நினைக்கிறேன். விக்டோரியா ஸ்கூலு அது ஒரு ஸ்கூலு.
அடுத்தது அங்கே வீடு.
மெயின் ரோடு, நல்ல இடம், பார்த்துடுங்க. 11 சென்ட்டு 8 லட்சம். சென்ட்டுக்கு 8 லட்சம். சென்ட்டுக்கு 8 லட்சம் பார்த்துக்கிடுங்க. நம்ம அழகிய மண்டபம் to Monday market main road. Main road Azhagiya Mandapam to Monday market, Mayilodu. இடம் மயிலோடு, ஸ்பாட்டு மயிலோடு. பக்கத்தில் ஸ்கூல் எல்லாம் இருக்குது. அப்புறமா காலேஜ் இருக்குது. நம்ம திருவிதாங்கோடு எல்லாம் பக்கம், தக்கலை எல்லாம் பக்கம். பார்த்துருங்க, நல்ல இடம். பார்த்துட்டு சொல்லுங்கள்.